14 வயசுலேருந்து சினிமாவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. இந்த சினிமா ஜேர்னி எப்படி இருக்கு?
நான் வளர்ந்தது படித்தது எல்லாமே பெங்களூரு. ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு நடிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது. வீட்டுக்கு தெரியாமல் ஒரு 17-18 இயர்ஸில் ஒரு ஆட் வந்தது. சரி, ஃபோட்டோ எல்லாம் வீட்டுக்கு தெரியாமல் அரேஞ்ச் பண்ணி அனுப்பிட்டேன். அப்புறம் பார்த்தா கால் வரும், பார்த்தா வரல. ரெஜிஸ்டர் போஸ்ட் கார்டு மட்டும் வந்தது. அதுக்கப்புறம் சரி நம்மளே நேரில் போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே இங்கே சென்னைக்கு அட்ரஸ் கேட்டு அந்த ஸ்டுடியோலாம் கண்டுபிடிச்சி போயிட்டோம். மேரேஜ் ஆச்சு. அதுக்கப்புறமும் விடலை. நான் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன், போவேன். இங்கே வாமான்னு சொல்லுவாங்க. இல்லை ஏறாத ஸ்டுடியோ இல்லை, தேடாத இது இல்லை. யார் யார் பார்க்குறவங்களெல்லாம் அட்ரஸ் கேட்டு அந்தந்த ஸ்டுடியோவுக்கு போகிறது. நடிகர் சங்கம்லாம் நிறைய போயிருக்கேன் வாய்ப்பு கேட்டு. அங்கேயும் லேடிஸ் வரவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா நாங்களே நிறைய எவ்வளோ வருஷமாக வரோம், நீங்கள் என்ன இப்படி அவங்க யூஸ் பண்ணிட்டு இது பண்ணுறாங்க, அங்கே வா அங்கே வான்றது போனால் ஆள் இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா வந்துட்டியாம்மா, சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, காசு மட்டும் கொடுத்துருவோம். ஏன்னா நான் வந்ததே வேற பர்பஸ்க்கு, நீங்கள் எடுத்ததும் இப்படி என்ன இது பண்ணிட்டு இருக்கீங்களே. ஆனால் பாரதி ராஜா சார் வீடு, இளையராஜா சார் வீடு, எல்லார் வீட்டுக்கும் நான் வாசல் வரைக்கும் போய் வந்திருக்கேன். வாழ்க்கை ஒன்று தான்.
ம்.
கொஞ்சம் ரொம்ப ஆசைலாம் கிடையாது. வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இதெல்லாம் கிடையாது. நமக்கு ஒரு வாடகை கொடுத்து கொஞ்சம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். 4 பேர் முன்னாடி நிம்மதியாக பசங்களை படிக்க வச்சு பார்த்துக்கணும். அது ஒரு ஆசையில தான் நான் முயற்சி பண்ணிட்டே, இன்னமும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். டில் இந்த நிமிஷம் கூட நான் முயற்சி தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு 50 இயர்ஸ் ஆயிடுச்சு. Nearly I am trying from 25 years, the 30 years. நான் பார்க்க முயற்சி பண்ணேன். இது வரைக்கும் ஒரு டைரக்டரை கூட பார்க்க எனக்கு அனுமதி இல்லை. பை சான்ஸ் எங்கன்னா பார்த்தா கூட அவங்க எங்கேயோ தூரமாக இருக்காங்க. நான் ஓடுறதுக்குள்ளே அந்த பாடி கார்ட்ஸ் வந்து ஏற்றிடுறாங்க உள்ள கேரில். ஒன்றுமே என்னால் முடியல சார். நான் சொன்னேன், பண்ணால் ஏதோ ஒரு கேரக்டர் பண்ணாதான் எனக்கு ஆசை, சைடு வேணாம்ப்பான்னா கேரக்டர் அப்போது நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க, ஒருத்தர் வராரு, அதே தான், இதே கண்டினியூவேஷன். இது நீங்கள் ஆன பிறகு நாங்கள் பண்ணுறோம். நான் எப்படிப்பா நான் இவ்வளோ வருஷமாக சுற்றிட்டு இருக்கேன், அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்னா என் வாழ்க்கை இப்படியே போயிடும். நான் திருப்பி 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 வந்துட்டே இருக்கேன்.
எவ்வளோ நாள் இதில் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க?
நான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணுவேன்.
ம்.
அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னதான் முயற்சி இருந்தாலும் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருக்கணும் இல்லைங்களா, அதுதான் இல்லை போல இருக்கு.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் துணை நடிகை மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
14 வயசுலேருந்து சினிமாவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. இந்த சினிமா ஜேர்னி எப்படி இருக்கு?
நான் வளர்ந்தது படித்தது எல்லாமே பெங்களூரு. ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு நடிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது. ஸோ அப்பா கூட எனக்கு ஒரு 7 வயசு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் சென்னையில் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. சாமி வேஷத்துக்கு ஏதோ படத்தில் நடிக்கணும்னு கூட்டிகிட்டு வந்துட்டோம். டைரக்டரை போய் பார்க்கலான்னு போயிருக்காரு, அப்பாவுடைய ஃப்ரெண்டு சொல்லி. அவர் ஈவினிங் வருவார், நீங்கள் ஒரு ஈவினிங் ஒரு 7 o'clock வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்போ அப்பா சரி இந்த மிடில் பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருக்காரு. அந்த வெயிலை பார்த்துட்டு அங்கே மீட் பண்ணாமே டைரக்டரை, ஐயோ இவ்வளோ வெயிலாக இருக்குது, நம்ம போயிடலாம், இங்கெல்லாம் வேண்டாம், சென்னையே வேண்டான்னு தூக்கிட்டு போயிட்டாராம். ஆனால் எனக்கு அந்த நடிக்கிற கிரேஸ் இருந்துக்கிட்டே இருந்தது. ஸ்கூல்லேயும் நடிப்பேன், ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் நடிப்பில். சரி அப்புறம் ஒரு வீட்டுக்கு தெரியாமல் ஒரு 17, 18 இயர்ஸில் ஒரு ஆட் வந்தது. அது ராசாவின் மனசில் படம். அப்புறம் வண்ண வண்ண பூக்கள்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கிறோன்னு. சரி, ஃபோட்டோ எல்லாம் வீட்டுக்கு தெரியாமல் அரேஞ்ச் பண்ணி அனுப்பிட்டேன். அப்புறம் பார்த்தா கால் வரும், பார்த்தா வரல. ரெஜிஸ்டர் போஸ்ட்டு கார்டு மட்டும் வந்தது. அதுக்கப்புறம் சரி நம்மளே நேரில் போயிடலான்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, கூட்டிகிட்டு அப்படியே இங்கே சென்னைக்கு அட்ரஸ் கேட்டு அந்த ஸ்டுடியோலாம் கண்டுபிடிச்சி போயிட்டோம். போனால் சரி இருங்கம்மா வருவாங்க பேசலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொன்னாங்க. காலையிலேருந்து வெயிட் பண்ணுறோம், ஈவினிங் வரைக்கும் யாருமே கூப்பிடல. அப்புறம் ஒருத்தர் வந்து நீங்கள் இன்னும் 2 நாள் கழிச்சு வாங்க, அப்போ தான் அவங்க எங்கேயோ வெளியே போயிட்டாங்கன்னு. என்னடா இது ஒரு நாள் தான் வீட்டில் இது பண்ணிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நைட்டே போயிடணும்னு சொல்லிட்டு எப்படியோ திரும்பி போயிட்டேன். நான் இருக்கல. அதே மாதிரி ஒன்று ஒன்றும் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்தோம். அப்புறம் மேரேஜ் ஆச்சு. அதுக்கப்புறமும் விடலை நான். ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ட்ரை பண்ணுறது. அங்கே சென்னை தான் வந்துட்டேன். சென்னையில் எனக்கு மேரேஜ் தான் அரேஞ்ச் ஆச்சு.
ம்.
சரி ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன், போவேன். இங்கே வாமான்னு சொல்லுவாங்க. இல்லை ஏறாத ஸ்டுடியோ இல்லை, தேடாத இது இல்லை. யார் யார் பார்க்குறவங்களெல்லாம் அட்ரஸ் கேட்டு அந்தந்த ஸ்டுடியோவுக்கு போகிறது, கேட்குறது. ஒருத்தர் கூட சரியான பதில் இல்லை. டைரக்டரை பார்க்கணுன்னா அவங்க வெளியே இருக்காங்க, பார்க்க முடியாது. ஏதாவது ஒன்று சொல்லி இது பண்ணிகிட்டே இருந்தாங்க. முயற்சி அதுக்கு இதே இல்லை, கம்ப்ளீட்டே ஆகலை.
ம்.
நான் முயற்சி விடவே இல்லை, பண்ணிகிட்டே தான் டில் நவ் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம். ம்.
அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னதான் முயற்சி இருந்தாலும் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருக்கணும் இல்லைங்களா, அதுதான் இல்லை போல இருக்கு. யாரை பார்த்தாலும் வந்து சரியான பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. யாருன்னே தெரியாது. நான் அவங்கள கேட்பேன், அந்த ஃபீல்டில் இருக்கவங்கள கேட்பேன். சரி அப்படி இப்படின்னா ஒரு சீரியல் எனக்கு கிடச்சிது. கல்கியில் வந்து குஷ்புக்கு டாக்டராக அவங்களுக்கு பார்க்குற ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டராக ஒரு ரோல் பண்ணேன். அதுக்கப்புறம் செல்வியில் ராதிகா மேடம் அவங்க ஃப்ரெண்டு, அந்த ரோல் பண்ணேன். முயற்சி பண்ணிட்டு தான் இருந்தேன். சின்ன சின்னதாக வரும். சரியான ஆள் நம்மளுக்கு காட்ட தெரியாது. யாராவது சொன்னால் இந்த மாதிரி ஒரு டைரக்டர்மா பண்ணுறாருமானாலும் அந்த மாதிரி யாரும் காட்டவும் மாட்டாங்க. நம்மளுக்கு எதுவுமே தெரியல.
ம்.
அப்படியே இவ்வளோ காலம் ஓடிடுச்சு.
இல்ல 25 வருஷம் நீங்க சொல்ற கணக்கு பார்த்தா 25 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது, சினிமால ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்ப யார் கூடயும் பில்ட் பண்ண முடியலையா உங்களால?
ஆமாம். ம் இல்லை இல்லை, யாருமே அந்த மாதிரி எனக்கு ஷூரிட்டியாக சொல்லலை, பேசலை. நான் இப்போ மீட் பண்ணுற யாரோ ஒருத்தர் கேட்குறேன், இந்த படம் எடுக்கிறாங்கம்மா, அந்த படம் எடுக்கிறாங்கம்மான்னு சொல்லுவாங்க. சரிங்க நான் வரேன், நான் பார்க்குறேன், நான் ஆக்ட் பண்ணுறேன் எல்லாம் சொல்லுவேன். உங்களுக்கு என்ன சொல்கிறீங்களோ நான் அதை படி நடந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் வந்து ஆக்ட் பண்ணுறேங்க, நீங்கள் சொல்லுங்கள் யாரை பார்க்கணுன்னு. சரி பார்க்குறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து நம்புகிற மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. நம்மள வந்து அது அது எனக்கு புரிஞ்சிருச்சு.
யூஸ் பண்ணிக்க பார்க்குறாங்க. ஓகே.
அது புரிஞ்சிடுச்சு. அப்புறம் என்னடா நம்ம ஆக்டும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரில. எடுத்ததும் இப்படி கேட்டால் தெரியாது, அவங்க அந்த ஃபீல்டில் இருக்காங்கன்னு கூட தெரியாது. நிறைய பேர் ஏமாத்துறாங்கன்னு கூட நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பொண்ணுங்க சொல்லியிருக்காங்க எனக்கு, அக்கா நாங்கள் போயிருக்கோம், எங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கூப்பிடவே மாட்டாங்க எங்களை. ஒரு சொன்னால் செய்யணும், இல்லைன்னா சொல்லக்கூடாது.
ம். ம்.
இல்லைம்மா இதுக்கு தான் எனக்குன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, விருப்பம் தான் போகிறாங்க, இல்லைன்னா போயிடுறாங்க. நடிக்க வைக்கிறேன்னு ஒரு ஆசை காட்டிட்டு அந்த மாதிரி ஸ்பாயில் பண்ண இவங்களெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன். நடிகர் சங்கம்லாம் நிறைய போயிருக்கேன் வாய்ப்பு கேட்டு. அங்கேயும் லேடிஸ் வரவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா நாங்களே நிறைய எவ்வளோ வருஷமாக வரோம், நீங்கள் என்ன இப்படி அவங்க யூஸ் பண்ணிட்டு இது பண்ணுறாங்க, இருந்தாலும் நாங்கள் சரி பரவாயில்ல கிடைக்குன்ற ஒரு ஆசையில் தான் நாங்கள் வரோம். ஆனால் நீங்கள் வந்து அவங்க பயப்படுறீங்க, நாங்கள் நம்ம விருப்பம் நம்பி போகிறோம். ஆனால் நான் வந்து எனக்கு நம்பிக்கை வரல.
ஒருத்தங்க மேல வர நம்பிக்கையே வரல.
நம்பிக்கைன்னா அவங்க கரெக்டாக நீ இதுக்கு யூஸ் பண்ணால் மட்டும் நீ வா அப்புறம் பார்த்துக்கலாம் சொல்கிறேன்றாங்க.
ஆ. ம்.
அப்போ போயிட்டு நம்ம சும்மா அது வேறு மாதிரி போயிடும். நம்ம மனசு மென்டலி ஏதாவது பிரச்சனை வரும் நம்மளுக்கு. என்னடா இது, நம்ம இதுக்காக போய் வேறு ஏதோ ஃபீல்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு ஒரு நடித்து நம்மளுக்கு ஓகே இவங்க பண்ணுறாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா நம்ம அவங்க தான் கடவுளாக நினைப்போம். ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க, யாரோ நல்லது செய்கிறாங்கன்னா அப்பா பரவாயில்லப்பா நம்மளுக்கு தெய்வமே வந்து இவங்க ரூபத்தில் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம நன்றி கடனாக இருக்கலாம். பட் ஒன்றுமே நம்மளுக்கு எதுவுமே அஷூரன்ஸ் கிடையாது.
ம்.
அங்கே வாங்க வான்றது போனால் ஆள் இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா வந்துட்டியாம்மா, சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, காசு மட்டும் கொடுத்துட்றோம். ஏன்னா நான் வந்ததே வேறு பர்பஸ்க்கு, நீங்கள் எடுத்ததும் இப்படி என்ன இது பண்ணிட்டு இருக்கீங்களே. இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு ஆண்டவன் எப்போ இருந்தாலும் ஒரு வழி காட்டுவான், நல்லவங்க நான் சந்திப்பேன், நான் நடிப்பேன், அவங்க நன்றி கடனாக இருப்பேன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
இப்ப ஒரு 25 வருஷமா எவ்வளோ ஆடிஷன் அட்டெண்ட் பண்ணியிருப்பீங்க?
ஆடிஷன் வந்து அதாவது நிறைய சொன்ன உடனே எங்கன்னா ஆடு பார்த்தாலோ இல்லை யாராவது உங்க மாதிரி யாராவது சொன்னாலோ அங்கே நடக்குது இங்கே நடக்குதுன்னா ஓடிடுவேன்.
ம்.
ஆனால் ஆடிஷனுக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க. நானும் பார்ப்பேன், ஓ பரவாயில்லையே வந்திருக்காங்க, ஓ நம்ம எப்படின்னா செலக்ட் ஆகிடுவோம், நம்ம கொஞ்சம் அவங்கள விட ஒரு பரவாயில்ல கொஞ்சம் இப்படி ஃபேமிலியிலுக்கு ஒரு அம்மாவாக கூப்பிடுவாங்க. ஏன்னா ஏஜில் நம்மளுக்கு வந்து ஒரு அந்த ஹீரோயினோ இல்லை அக்கா கேரக்டரோ ஏதோ கிடச்சிருக்கும். அந்த டைம்லேயே எனக்கு யாராவது கடவுள் காட்டியிருந்தாரு, நான் யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் பாரதி ராஜா சார் வீடு, இளையராஜா சார் வீடு, எல்லார் வீட்டுக்கும் நான் வாசல் வரைக்கும் போய் வந்திருக்கேன். வளசரவாக்கத்தில் பாண்டியராஜன் வீடு, பாக்யராஜ், நிறைய டைரக்டர்ஸ், பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் நான் பேப்பரில் படித்து குறித்து வச்சுப்பேன். அட்ரஸ் எல்லாம் வந்து கேட்பேன், எல்லாரையும் பார்க்குறவங்களெல்லாம் கேட்பேன், இவரு இங்கே இருக்காரு, இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்களா, இந்த டைரக்டர்கிட்ட போனால் நல்லா கொஞ்சம் ஏதோ ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு இது இருந்தது எனக்கு. நான் வந்தது பேசிக்கலி ஃப்ரம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். இப்போ நம்ம ரிச்சாக இருந்து நம்மளுக்கு எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் பார்த்துக்கிறாங்க அப்படின்னா எனக்கு அந்த ஆசை வந்திருக்காது நடிப்பு. ஆனால் எனக்கு அப்பாவும் படிக்கலை, ஏழ்மை தான், அம்மாவும் ஒன்றும் தெரியாது, கஷ்டம் வீட்டில் ரொம்ப கஷ்டம்.
ம்.
படிக்கிறோம், ஸ்கூல் லீவ் டைமில் கூட வேலைக்கு போவோம் நாங்கள், பக்கத்தில் ஒரு கம்பெனி ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணுவோம். நான் ஒரு 10 வயசுலேயே அப்பா இறந்துட்டார் ஹார்ட் அட்டாக்ல. 4 பசங்க எப்படி பார்த்துக்கிறதுன்னு அப்படியே ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்பாவை, எப்படி வளர்க்க போகிறேன் எப்படி வளர்க்க போகிறேன், நல்ல ஃப்ரெண்ட்ஸு கிடையாது அந்த காலத்துலலாம், ரொம்ப கஷ்டம் 80ஸ்லலாம்.
தெரியாது, அப்பாவுக்கும் தெரியாது. அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு, தூக்கத்திலே இதாகிடுச்சு. அப்புறம் நாங்கள் அம்மா நான் அண்ணன் அப்படியே ஃபேமிலி ரன் பண்ணும்போது எனக்கு அந்த டேலண்ட் இருக்கே, நம்ம வந்து பண்ணிக்கலாமே, ஒரு யூஸ் பண்ணால் ஃபேமிலிக்கு யூஸ் ஆகும்னு அந்த இதில் தான் நான் ட்ரை பண்ணேன். ஆனால் கிடைக்கல. அப்போ கூட தப்பான வழியில் ஏதோ நான் போகல தோணலை எனக்கு. நடிக்கணும், ஸ்க்ரீனில் வரணும், நம்மளை யார் கொண்டு வராங்க அவங்க தான் நம்மள எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாமே வந்து தெய்வம் வந்து நம்மளுக்கு நல்லது செய்யும் அந்த ஒரு நம்பிக்கையிலே இருந்தேன். ஆனால் கிடைக்கல. மேரேஜ்க்கு அப்புறம் வந்தேன், அப்போவும் ட்ரை பண்ணேன். ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சு போச்சு நான் கல்கியில் நடிச்சது. டிவியில் யாரோ நேபர்ஸ் பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து வந்திருக்காங்க டிவியில் அப்படின்னதும் ஒரே அவர் அமக்கலம். அவருக்கு விருப்பம் கிடையாது, என்கரேஜ் பண்ண மாட்டார். ஆனால் நான் சொன்னேன், எனக்கு ஆசை இருக்குது, உனக்கு யாராவது தெரிஞ்சால் சொல்லு அப்படின்னு. அவருக்கு விருப்பம் கிடையாது, வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு. அப்போ கூட அவருக்கு தெரியாமல் இன்னொரு ரோல், ரோஹிணி டைரக்டர், இப்போ ரோஹிணி ஆக்டர் இருக்காங்களே, அவங்க ஒரு ஸ்கூல் அவேர்னஸ்க்காக ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க, கிட்ஸு தவறான ஒரு இது டச் இருக்குல்ல டீச்சர்ஸ் எல்லாம், அதில் நடிக்க போயிட்டேன்.
ஆமா, தெரியுது. ஆ. Good touch, bad touch. ஆ.
இந்த பச்சைப்பாஸ் காலேஜில் தான் ஷூட்டிங்கு, அங்கே போய் நடித்தேன். ரொம்ப அந்த அம்மாவும் அம்மா நல்லா பண்ணுறீங்க. அப்போ எனக்கு என்ன ஒரு 26 27 வயது அந்த ஏஜ் தான் இருக்கும். பண்ணுறீங்கம்மா நல்லான்னு சொல்லிட்டு ஒரு ஒன்று முடிஞ்சிடுச்சு, இன்னொரு சீன் இருக்குது, நாளைக்கு வாங்கன்னு. சரி ஒரு 1000 ருபீஸ் வவுச்சர் போட்டு கொடுத்தாங்க. அப்போவே ரொம்ப சந்தோஷமாக எடுத்துகிட்டு வந்து அப்பயும் இங்கேயும் வந்து எனக்கு இவர்கிட்டயும் கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்.
ஏழ்மை தான் எனக்கு, ரிச்சான ஒரு மிடில் கிளாஸ் கூட இது பண்ணல. சரி அப்படி போச்சு. சரி வீட்டுக்கு ஆகும்னு சொல்லிட்டு சந்தோஷம். நெக்ஸ்ட் டே வந்து ஃபோன் பண்ணுறாங்க, இவர் அட்டன் பண்ணிட்டாரு செல்லு. அப்போல்லாம் இந்த மாதிரி கிடையாது, சிம்பிள் செல்லு.
ஆ.
அட்டன் பண்ணார். பண்ணிட்டு வர முடியாது, அதை அனுப்ப முடியாது, எப்படி நடிச்சது? இல்லை சார் ஒரே ஒரு சீன் இருக்குன்னு அந்த அம்மா கேட்குறாங்க, ரோஹிணி மேடம் கேட்டாங்க. ஒரு சீன் தான் சார், அவங்க நடிச்சிட்டாங்க, ஸ்கூல் அவேர்னஸ் தான், அதெல்லாம் முடியாதுன்னு வச்சுட்டு என்னை அனுப்பவே இல்லை. எனக்கும் வெளியே விடல. சரி இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு இருந்தாலும் தெரியாமல் ஆஃபீஸ் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஒரு டீச்சராக வீட்டு பக்கத்துலேயே போயிட்டு அப்படியே குழந்தைங்கள பார்த்து ட்ரை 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 தான். யார் சினி ஃபீல்ட்லேருந்து யாராவது வந்து நான் இந்த மீட்டிங் அட்டன் பண்ண சினிமா இதில் இருக்குன்னா சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா, ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன் சொல்லி கேட்டுகிட்டே இருப்பேன். சொல்கிறேம்மா சொல்கிறேம்மான்னுவாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி இந்த இடத்துக்கு வான்னு சொல்லுவாங்க. ஒரு டைரக்டர் வந்திருக்காரு, கடலூர்லேருந்து வந்திருக்காங்க, இங்கேருந்து வந்திருக்காங்க, பேசுங்க, உங்களை பார்த்தா ஏதாவது ரோல் கொடுப்பாரு. போனால் உட்கார வச்சுட்டு வருவார் வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு கடைசியாக நெருக்கமாக பேசிட்டு
ம். புரியுது.
நெருக்கமாக பேசிட்டு அப்படி. அப்போ நான் இல்லை சார் என்னது இது, பார்க்க வர சொன்னீங்க, பார்த்த பிறகாவது நான் நடித்த பிறகாவது உனக்கு மறக்காமல் நன்றி கடனாக இருப்பேன்னு சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க சார், எனக்கு நடிக்க வைங்க சார். என்ன சார்னா ஐயோ நான் என்ன பண்ணுறது, அவர் வேறு வேலையாக இருக்கார், ஃபோன் பண்ண. அப்போ ஏன் சார் சரி வந்துட்டேன், இன்னொரு நாள் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன்.
ஃபேமிலி சப்போர்ட் இல்லைங்கிறீங்க. தொடர்ந்து இதில முயற்சிக்கணும்னு உங்களுக்கு என்ன ஒரு அவ்வளோ ஆசை?
ஏன்னா கொஞ்சம் அதாவது வந்ததும் மாமியார் வீட்டில் தான் இருக்கோம் நாங்கள்.
ம்.
அது ஒரு ஓடு வீடாக இருந்தது. என்னுடைய ஜுவல்ஸ் அது இது கொடுத்து கொஞ்சம் சின்னதாக வீடு ஷேர் பண்ணி சின்ன வீட்டில் இருக்கோம். பத்தலை. இவரும் வந்து ஃபைனான்ஷியலாக வீட்டில் ஹெல்ப் பண்ண மாதிரி எதுவுமே அதை திங்க் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஃபேமிலியுடைய அவர் போகிறது அவருக்கு அவருடைய இதுக்கு மட்டும் பார்த்துப்பாரு.
ம். ம்.
அந்த கேரு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. கேரே இல்லை.
ம்.
நான் தான் வேலைக்கு போகணும், பசங்களை பார்க்கணும். அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி, இந்த ஃபீல்டில் போனால் இப்போது நம்ம இந்த ஃபீல்ட் பற்றி தெரியும். ஒரு ரோல் நல்லா பண்ணோன்னா அடுத்த இதை சிபாரிசு பண்ணுவாங்க. கொஞ்சம் பணம் வந்தால் ஒரு நம்மளுக்கு ஒரு ரெண்டாவது கொடுக்குற கொஞ்சம் ரெண்டாவது கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் பெரிய சொந்த வீடு கூட வேண்டாம், நம்ம ரெண்டு கொடுக்குற அளவுக்காவது நம்மளுக்கு கடவுள் வந்து பண்ணால் போதும்.
ஃபேமிலி அடுத்த லெவலுக்கு போவோம்.
அந்த ஒரு இதுதான்.
ம்.
நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும். இடம் இல்லாமல் ஒரு சும்மா 200 ஸ்கொயர் ஃபீட்டு ஒன்றும் 3 பசங்க, ஒரு பொண்ணு, ட்வின்ஸ் 2 பையன், அவங்கள பார்க்கணும். சரி, இந்த 4 பேர் முன்னாடி நல்லா இப்படியே இருக்கக்கூடாது. மிடில் கிளாஸ் வந்து இதுலேருந்து வந்து இங்கேயும் வந்து இப்படியே நம்ம போயிடும். வாழ்க்கை ஒன்று தான்.
ம்.
கொஞ்சம் ரொம்ப ஆசைலாம் கிடையாது. வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இதெல்லாம் கிடையாது. நமக்கு ஒரு வாடகை கொடுத்து கொஞ்சம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். 4 பேர் முன்னாடி நிம்மதியாக பசங்களை படிக்க வச்சு பார்த்துக்கணும். அது ஒரு ஆசையில் தான் நான் முயற்சி பண்ணிகிட்டே, இன்னமும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். டில் இந்த நிமிஷம் கூட நான் முயற்சி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நடிகர் சங்கத்துக்கு கூட போனேன். ஒரு 6 மந்த் பேக்ஸ் போனேன். போயிட்டு நாசர் சாரை பார்த்தேன். ஒருத்தர் சொல்லி தான், அண்ணாவுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், அம்மா அவர் எனக்கு தெரியும், என் பேரை சொல்லுங்கள், ஏதாவது ஹெல்ப் பண்ணுவார் டைரக்டர், ஏதாவது சொல்லுவார், அவர் பெரிய ஆக்டர், அவங்கெல்லாம் நினச்சா நம்மளுக்கு சொல்லலாம்.
ஆமா.
ஒரு இது இல்லாமம்மா நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், உங்களுக்கு விருப்பம் தான் பண்ணுங்க, இல்லைனான்னு சொல்லலாம். ஆனால் கேட்டேன், அவர் இல்லைம்மா நீங்கள் டைரக்டர் தான் பார்க்கணுன்னு ஃபஸ்ட்டு லெவல் நான் 88 9 அதான் 90s 86 அந்த லெவல்லே அங்கே கொண்டு போய் விடுறாரு அவர். நீங்கள் டைரக்டர் தான் பார்க்கணும் சார். நான் பார்க்க முயற்சி பண்ணேன், இது வரைக்கும் ஒருத்தரும் எனக்கு டைரக்டரை பார்க்கவே முடியல சார். ஒரு டைரக்டரை கூட பார்க்க எனக்கு அனுமதி இல்லை. பை சான்ஸ் எங்கன்னா பார்த்தா கூட அவங்க எங்கேயோ தூரமாக இருக்காங்க, நான் ஓடுறதுக்குள்ளே அந்த பாடி கார்ட்ஸ் வந்து ஏற்றிடுறாங்க உள்ளே காரில். ஒன்றுமே என்னால் முடியல சார். நான் என்ன பண்ணுறது, கொஞ்சம் ஹெல்ப் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் சார், யாராவது ஒருத்தர் சொல்லுங்கன்னா. இல்லைம்மா இல்லைம்மா. அப்போ தான் அங்கே ஒரு சிலரை நீ மீட் பண்ணேன், இதை உங்கள் மாதிரி இருக்காங்க, ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ம்.
அவங்கக்கிட்டையும் கேட்டேன். கண்டிப்பாக சொல்கிறேன்க்கா ஏதாவது இருந்தாலும். அந்த மாதிரி ஏதாவது சொன்னால், இந்த இப்போ கூட ஒரு சீரீஸு, தெலுங்கு சீரீஸில் இந்த பாக்கெட் எஃப்எம்மில் ஹீரோயின் மதராக பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 4-5 ரீல்ஸ் எடுத்தாங்கன்னு ரிலீஸ் ஆகல அது.
ஓகே.
அது மாதிரி போயிட்டுருக்கேன்ப்பா.
ஓகே. ஓகே. இல்ல இப்ப என்னன்னா, இப்ப 90கள்ல அப்படிங்கும்போது அன்னைக்கு ஆல்பம் போட்டு நீங்க ஒரு ஆடிஷன் போவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க.
ம் ஆ
பட் இன்னைக்கு டெக்னாலஜியும், டிஜிட்டலும் மாறிடுச்சு. அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க அடாப்ட் ஆயிட்டீங்களா? இந்த Instagramங்கிறாங்க இன்னைக்கு.
நான் யூடியூப் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
யூடியூப் நீங்கள் கேட்டீங்கல்ல, சரி நம்ம அதுதான் கிடைக்கல. யூடியூப்பில் நம்ம சின்ன சின்ன ரீல்ஸ் வரும், அது ஏதாவது போல்ட் சாங்ஸோ இல்லை எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது. ஏன்னா எனக்கு வீட்டில் வந்து பசங்க கூட வந்து படிச்சுட்டு இப்போ தான் வேலைக்கு போகிறாங்க. நான் மட்டும்தான் அந்த ஃபீல்டில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவங்களே சொல்லுவேன், எனக்கு வீடியோ ஒரு கேமரா எடுத்து ஒரு வீடியோ பண்ணுங்கடா, ஒரு நடிக்கிறேன், ஒரு 5 பேரை வச்சு ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் பண்ணலாம் அப்படிலாம் சொல்லுவேன். அம்மா எங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ வந்து கேதர் பண்ணிக்கோ யாருன்னா இருந்தால். அதுவும் தேடிட்டு தான் இருக்கேன். ஒரு டீம் ஒரு 5 பேர் இப்போது நிறைய பேர் பண்ணுறாங்க, குட்டி குட்டி சீரீஸ் எல்லாம் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு.
ம்.
ஒரு 15 மினிட்ஸில் வீடு, ஒரு சின்ன வீட்டிலலாம் ரொம்ப நல்லா இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு.
ம்.
அது பண்ணலான்னு சொல்லி நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சரி சினி இது அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம வந்து முயற்சி வந்து எல்லாம் சொல்லுவாங்க, முயற்சி இருந்தால் நீ வாழ்க்கையில் தோக்கவே மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது சுத்த பொய்ன்னு என் அனுபவத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். முயற்சி முயற்சி முயற்சி, அதுக்கு இதே கிடையாது, எல்லையே கிடையாது. ஆனால் அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கணும். அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா நம்மளுக்கு முயற்சி எடுக்கிறது ஒரு பக்கம் போயிட்டே இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருந்தால் நம்ம இழுத்துட்டு போய் அங்கே வச்சு நம்மளுக்கு லைஃப்பில் நல்லா ஒரு லீடிங் கொடுக்கும். அதுக்கு கடவுள் அனுகிரகம் கண்டிப்பாக வேணும். கடவுளை நான் எக்காரணத்துக்கு கொண்டும் கையே விடுறதில்ல. நமக்குன்னு மேலே ஒரு பவர் இருக்குது. நமக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவருக்கு தெரியும். அந்த இறைவனுக்கு சரியான நேரத்தில் சும்மா நின்றுட்டு இருந்தா கூட பக்கத்தில் நம்ம நடிகிறியாமா ஒரு இது இருக்குன்னு கேட்குற வாய்ப்பு இருக்குது. கடவுள் நினைக்கணும், அவருக்கு தட்டணும். நம்ம முயற்சியெல்லாம் வேஸ்ட்டு. அனுபவம், என் அனுபவத்தில் கற்றுக்கிட்டேன். கடவுளோட அனுகிரகம் இருக்கணும், அப்போ நம்ம நடிக்கணும். அதிர்ஷ்டம் அதுதான். கடவுள் பார்த்துட்டாருன்னா அதிர்ஷ்டம் வந்துருச்சுன்னு வச்சோம். அது ரெண்டும் ஒன்றா சேர்ந்தா நம்ம கிளிக் ஆகிடும்.
25 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு டயர்ட் ஆகலையா?
எனக்கு இதில் ஒரு ஆசை இருக்கிற தொட்டு, ஏன்னா நடிக்கவும் செய்கிறோம்.
ம்.
ஒரு இது நம்மளுக்கு நல்ல சர்க்கிள் கிடைக்கும். நம்ம போகிற இடம்லாம் நல்லவங்க தான் இருப்பாங்க, கெட்டவங்க தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாரையும் பார்க்கலாம், எல்லா நல்ல விஷயங்கள் நடக்கும். கெட்டது இருந்தால் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லுவோம், அதோட சரி ஓகே.
ம். ம்.
நம்ம எப்படி அப்படி போகிறோம், இவங்களுக்கு இது பண்ண எதுவுமே கெட்டதே நினைக்க மாட்டேன் நான். நல்லதே தான். எனக்கு ஆசை அது நல்ல சர்க்கிள் கிடைக்கும் நம்ம லைஃப்பில். நான் யாரும் நல்ல மனுஷாலு கடவுள் காட்டல, எல்லாருமே ஒரு இதாக பொறாமல் பிடிச்சவங்க கேலி பண்ணுறாங்க. என்னம்மா இப்போ ட்ரை பண்ணிகிட்டே இருக்க ஒன்றும் காணோம். கேலி கிண்டலு பொறாமை அவமானம் புறக்கணிப்பு எங்கே போனாலும் அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப சரி அமைதியாக தான் இருக்கேன், வரட்டும், நம்ம எதுவும் பேசி என்ன வரப்போகுது, வரும்போது நம்ம நடிக்கலாம், வரலன்னா சரி சாமி நீ என்ன சொல்கிறியோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். கடவுள் கொஞ்சமாக இருக்க இருக்காதா? இந்த யூடியூப்ல அப்படியே ரீல்ஸ் சின்னதுனா போட்டுட்ருக்கேன்.
இப்போ வந்து இந்த காஸ்டிங் டைரக்டர் கல்ச்சர்லாம் நெறைய இருக்கு. அதாவது நம்ம ஒரு மேனேஜர் வச்சுட்டோம்னா, அவங்க நமக்காண்டி தேடுவாங்க. நமக்கு அதுக்கு ஒரு பேமெண்ட் குடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் ட்ரை பண்ணீங்களா? காஸ்டிங் டைரக்டர் ஒரு படத்துக்கு வந்து நாங்க ஆர்டிஸ்ட் சூஸ் பண்றோம்னு சொல்லிட்டு புரொடக்ஷன் கம்பெனியே ஒருத்தங்கள வந்து அப்ரோச் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ற மாதிரியான உங்களுக்கு வாய்ப்புலாம் ஆ.
அவங்க பண்ணியிருக்கேன். இந்த செல்வி சீரியல் பண்ணும்போது அங்கே அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஏடிஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க காஸ்டிங்கு அதான் இந்த மாதிரி இருக்குமான்னு சொல்லுவாங்க. சரி சொல்லுங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து அவங்க கேட்குறது நீங்கள் வாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டுமா, இது நீங்கள் ஆன பிறகு நாங்கள் பண்ணுறோம்.
ஆ. அட்ஜஸ்ட்மென்ட்க்கு தான் கேட்குறாங்க.
நான் எப்படிப்பா நான் இவ்வளோ வருஷமாக சுற்றிட்டு இருக்கேன், அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுனா என் வாழ்க்கை இப்படியே போயிடும். நான் திருப்பி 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 வந்துட்டே இருக்கேன். ஏன் நான் கூட இருக்கிற பொண்ணு நீனா நீ அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு கூப்பிட்றாங்க, என் கூட வந்தாங்க ஒருத்தர், நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போய் இந்த ஃபீல்டில் ஒன்று வாட்டி கூட வரல பாவம். அது எங்கள் தெலுங்கு, அவங்க ஆந்திராலேருந்து வந்தாங்க, வரல. அப்புறம் இன்னொரு அம்மா நான் என் கூட வந்தவங்க தான், அவங்க ஒரு படத்தில் விஜய் கூட ஒரு அக்கா சிங்லாம் வந்தாங்க. அவங்க சொன்னா பாரு எந்த கிளிக் ஆயிடுச்சு போகலாம் வந்தாவது அப்படி சொன்னா, இல்லைம்மா எனக்கு வரட்டும், நம்ம வந்து கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம், கடவுள் நேராக வர்றதில்ல, யார் நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்குவாங்களோ அவங்க தான் நம்மளுக்கு கடவுள். நம்ம அவங்கள வந்து நம்ம வந்து ஏதோ நம்ம வந்து அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் சொல்ல போகிறதில்ல.
ம்.
கடவுள் கொடுக்கட்டும்மா, நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம எல்லாருக்கும் தேங்க்ஃபுல்லாக தான் இருப்போம்.
ம்.
நம்ம அப்படி கேரண்டியாக இருக்கும்போது அவங்க வந்து எடுத்ததோ நீ வா இப்படி வந்தாதான்னா நம்ம எப்படிப்பா எப்படி நம்ம.
கேரக்டர் ரோலுக்கே இந்த மாதிரியான அப்ரோச் தான் பண்றாங்களா?
ஆமாம், எந்த ரோல் இருந்தாலும். இன்னொன்று சினிமாவில் வந்து சைடில் நிற்கிறீங்களாக்கான்னு கேட்டாங்க ஒருத்தர். சைடில் வந்து நிற்கணும், பேமெண்ட் வந்து ஒரு 1000 1500 இருக்கும், நீங்கள் தெரிவிங்க, சைடில் மட்டும் நிற்கணும். நான் சொன்னேன், பண்ணால் ஏதோ ஒரு கேரக்டர் பண்ணாதான் எனக்கு ஆசை, சைடு வேணாம்ப்பான்னா. கேரக்டர் அப்போது நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க, ஒருத்தர் வராரு, அதே தான் இதே கண்டினியூவேஷன் வராரு, அவர்கிட்ட வந்து நான் சொல்கிறேன்னு.
ம்.
அவர் என்னை பார்த்ததும் இப்போ சரிம்மா ஓகே பண்ணலான்னா, இதுக்கு நீங்கள் சம்மதம்னா இப்போது இப்படி இருந்தீங்கன்னா நான் வந்து அடுத்த இதுக்கு அப்படிதான்.
ம்.
அவங்க யாரு தெரியாது, உண்மையாகவே அவங்க ஃபீல்டில் இருக்காங்களான்னு தெரியாது, சின்னதாக ஒரு கம்பெனி போட்டுட்டு ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. அது நான் நிறைய படிச்சிருக்கேன் டிவிலெல்லாம். சும்மா ஒரு போர்டு போட்டுட்டு இங்கே கேஸ்டிங் நடக்கும் வாங்கன்னு சொல்லிட்டு ஏமாத்து, என்னப்பா வரப்போகுது இதில்? நம்மளுக்கு ஒரு இதுக்காக வரோம், ஒரு பணம் பைத்தியம் பிடிச்சிட்டு வரல, தேவைக்காக தான் நம்ம வரோம். ஹஸ்பண்டும் வந்து 15 இயர்ஸ் ஆச்சு இறந்து.
ம்.
அவர் ரொம்ப கஷ்டம், லிவர் ப்ராப்ளமில் இருந்தார். ட்ரிங்க்ஸு எங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவரை காப்பாற்றவே நான் 15 வருஷம் கஷ்டப்பட்டேன். அதுக்கும் பணம் வேணும், இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு ஹாஸ்பிட்டலு வீடு அப்படி இருந்து அவரை கடைசி வரையும் காப்பாற்றவே முடியல. அப்படி அவர் அந்த மாதிரி இருந்துட்டு கடவுள் இது பண்ணிட்டு இது நம்ம குழந்தைங்கள பார்க்கணும் வளர்க்கணும் எவ்வளவோ இருக்குப்பா. இப்போ பணம் இருந்து அம்மா சைடோ ஹஸ்பண்ட் சைடோ இருந்து நம்ம வெல் செட்டில்டு ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் இருந்தால் கூட ஓட்டிடலாம், நம்மளுக்கு இல்லை வாய்ப்பு தேடலாம், வாய்ப்பு வந்தால் போகலாம். ஆனால் நான் வந்து இதுலேயே இருக்கேன் ஃபுல்லு, இன்னும் இந்த டைம் இருக்கேன். இப்போ எனக்கு 50 இயர்ஸ் ஆகிடுச்சு, nearly I am trying from 25 years 30 years, ஒன்றுமே எனக்கு இது கிடைக்கல.
இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து இந்த காஸ்டிங் டைரக்டர் மூலியமா பாதிக்கப்படுறாங்க. சினிமா சான்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பாதிக்கப்படுறாங்கங்கும்போது, நீங்க ஏர்லி ஸ்டேஜ்ல இருக்கும்போதும் இது நடந்திருக்கும்ல. அப்போ இதெல்லாம் நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
அதான் அப்படி பாதிக்கப்பட்டவங்கள நிறைய பார்த்துட்டேன். நான் போகிற இடம்லாம் இருப்பாங்க, எனக்குன்னு எனக்கு முன்னாடியே நிற்பாங்க, ஒரு 4-5 பேரோ இருப்பாங்க. நான் கொஞ்சம் பேசுவேன், ரொம்ப ரிசர்வ்டு கிடையாது. இப்போ ஒருத்தரை பார்த்தா, இப்போ உங்களை பார்க்குறேன், என்னப்பா இங்கே என்ன நடக்குது, கண்டிப்பாக கிடைக்குமா அப்படிலாம் கேட்பேன். கிடைக்கும். அப்போ சில பேர் அவங்க எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவாங்க, அக்கா இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம்க்கா, யாரும் கொடுக்கல, இன்னொருத்தர் பார்க்க வர சொல்லியிருக்காங்க, நீங்கள் அப்படி ஏமாந்துடாதீங்கன்னு எனக்கு அலர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கடவுள் எனக்கு முன்னாடியே அனுப்பிடுவாங்க.
ம்.
இப்போ அலோனெல்லாம் நான் போனதில்லை. இது அலோன் போனால் கூட அங்கே இருப்பாங்க, நான் ஒண்டியாக தான் போவேன், இருப்பாங்க. அதே மாதிரி என் பையன் வந்து குட்டி அப்போது இப்போது வேலைக்கு போகிறானே, ஒரு 3 வயசு இருக்கும் குழந்தை, இடுப்பில் தூக்கிட்டு ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒரு சீரியலில் மெயின் கேரக்டரு இருக்காங்க, அவங்க சிஸ்டர் நீங்கள் வாங்கன்னு. போகிறேன், செங்கல்பட்டு கூப்பிட்டு போகிறாங்க, அங்கே தான் வராங்கன்னு. ரொம்ப சந்தோஷமாக போகும்போதெல்லாம் வழியில் காரில் ஏற்றிட்டே இருக்காங்க ஆளை. ஒரு நானும் நம்ம ஹாய் நீ நடிச்சு, ஆனால் அவங்கள பார்த்தா நடிக்கிற மாதிரியே தெரியல.
ம்.
அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னம்மா நடிக்க வரீங்களா நடிக்க வரீங்களா அப்படின்னு கேட்டால் அவ்வளோதான். அப்புறம் என் பையனை தூக்கிட்டு அப்படியே போகிறேன். போய் அங்கே போய் உக்காந்தா எல்லாம் வேற மாதிரி இருக்குது அங்கே.
ம்.
நீங்கள் இங்கே போங்க அம்மா, நீங்கள் குழந்தை கொடுத்து அங்கே போங்க. என்ன சார், என்ன எல்லாரையும் கூப்பிட்டு வர சொன்னீங்க, யாரையும் ப்ரொடக்ஷன் டீமை பார்க்குறதா? இல்லைம்மா, ஃபஸ்ட்டு இங்கே இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, போயிட்டு அவங்க பார்ப்பாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எல்லாம் சகஜமாக இருக்காங்க. நான் அதெல்லாம் கண்ணால் பார்க்குறேன். ஒரு ஒரு இடம் போனால் ஒரு ஒரு அனுபவமாக இருக்குது. நம்மளே இழந்து நம்ம ஒன்றுமே இல்லை. அப்போ வேறு மாதிரி ஆயிடும், பைத்தியம் பிடிச்ச மாதிரி. அதே ஒன்று நீ இங்கே வா அங்கே வா அதே. அப்போ நம்மளுக்கு ஒன்றும் அப்போ என்ன இருக்குது லைஃப்பில்? ஒரு எனக்கு போகிறவங்க நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுப்பா. நம்ம ஒரு ஒருத்தர் இது ஒரு ஒரு மாதிரி. பையனை இல்லைப்பா கொடு, அவங்க கொடுக்கல குழந்தைய. வாங்கிட்டு ஏம்மா அதட்டுறாங்க, ஏம்மா வந்துட்டல இவ்வளோ தூரம் தெரியாதா உனக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ என்னப்பா நீ ஒரு சான்ஸ் கேட்க வந்தால் இது ஏதோ இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருங்க, அதுக்குன்னு நீ எங்கே போங்க, என்னது இது இதெல்லாம் நம்ப முடியாது. அப்புறம் ரொம்ப பட்டிருக்கேன். அப்புறம் அவன் அளவே சரி சரி அவனுக்கு கொஞ்சம் ஊட்டிட்டு வரேன்னு பேக்கில் எடுத்துட்டு அப்படியே நைஸாக கள்ளி வந்துட்டேன் நான். சரி அது எங்கன்னு கூட தெரில, கேட்டுக்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்ப்பா.
Okay, okay. ஓகே. நீங்க பெங்களூருங்கிறீங்க. சென்னையில எந்த தைரியத்துல எல்லாம் தெரியாத அட்ரஸா இருக்கும், தெரியாத இடமா இருக்கும். அதெல்லாம் எப்படி போனீங்க?
சென்ட்ரலில் வருவேன், அங்கே ஆட்டோ ஸ்டாண்டில் கேட்பேன், ஏவிஎம் ஸ்டுடியோ கூப்பிட்டு போப்பான்னு.
ம்.
எவ்வளோன்னு கேட்பேன். எனக்கு பஸ் ரூட் எதுவுமே தெரியாது. ஏவிஎம் ஸ்டுடியோ கூப்பிட்டு போவேன், அம்மா இவ்வளோ 150 ரூபா 140 ரூபா அப்படி சொல்லுவாங்க. காசு உஷாராக தான் வச்சுட்டு எடுத்துகிட்டு வருவேன். போயிட்டு ஏவிஎம் உள்ள கூப்பிட்டு போய் விட்டுருவாங்க, அவ்வளோதான். அந்த இங்கே தான்மா நடக்கும் ஷூட்டிங்கு, ஷூட்டிங் நடக்கும்போது நீ போய் கேளுன்னு. நம்மளுக்கு யார் கேமரா பிடிச்சவர் டைரக்டரு, மற்றவங்க அசிஸ்டன்ஸும் இருப்பாங்க, யாருன்னு தெரியாது. சுற்றி சுற்றி பார்ப்பேன், யாராவது இவங்ககிட்ட பேசலான்னு எனக்கு தோணும். அப்போ அவங்கள போய் கேட்பேன், ஏன்ப்பா எதனா டைரக்டர்கிட்ட சொல்லி ஏதாவது ஒரு சான்ஸ்ப்பா, இதுதான் என் அட்ரஸ், இதுதான் ஃபோன் நம்பரு. அப்போல்லாம் இந்த ஃபோனு அந்த நம்பரை கொடுத்துட்டு போயிடுவேன்.
டெலிஃபோனு.
பக்கத்து வீட்டுதோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு கொடுப்பேன். அதுக்கு கூப்பிடுவாங்க, அம்மா இன்னைக்கு கண்டிப்பாக நான் சொல்லுவேன், நான் வந்தால் கூட இருக்க மாட்டான், கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூப்பிடுங்கன்னு. ஆனால் கூப்பிட்ட உடனே எடுத்த உடனே இதுதான் கேட்பாங்க.
Adjustment பண்ணுதா?
என்னப்பா எடுத்த உடனே கேட்பாங்க. எனக்கு எங்கே போனாலும் இப்படியே கேட்குறாங்களே. இந்த வெறுக்கல நான் அப்போ கூட இந்த ஃபீல்டை வெறுக்கல.
இன்னைக்கும் ஆடிஷன் போயிட்டு இருக்கீங்களா?
ஆமாப்பா போகிறேன். இப்போ கூட ரீசெண்டாக ஆடிஷன் வந்து வளசரவாக்கம் போயிருந்தேன் ஒரு இதுக்காக. அப்போ அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், நிறைய பண்ணியிருக்கேன், அதான் இப்படி எடுக்கிறாங்க ஆடிஷன் முடிச்சுட்டு இப்படி வரேன் வெளியே கேமரா, நிறைய போயிருக்கேன்ப்பா, தயவுசெய்து கொஞ்சம் கருணை காட்டுங்க, ஏதாவது ஒரு சீனு கொடுன்னு அந்த தம்பிக்கிட்ட சொன்னேன். தாடி வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தார், பேர் தெரில, சுரேஷா என்னன்னு சொன்னேன். இப்படி இப்படின்னாரு, அவ்வளோதான்.
ம்.
வர ஃபோன் நம்பரு அப்புறம் வாட்ஸ்அப்பில் நான் கொடுப்பேன், sir what happen sir, you have not give me any ரிப்ளைன்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணிவிடுவாங்க.
ஆ.
சரி நம்மளுக்கு நேரம் வரல அப்படின்னு நினப்பேன். நான் கொடுக்குற கடவுளை கூரையை பிச்சுட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரியலப்பா.
என்ன படிச்சு முடிச்சீங்க நீங்க?
நான் வந்து டிகிரி முடித்தேன், PGDCA computer science முடிச்சிருக்கேன், டைப்பிங் ஷார்ட் ஹேண்ட் முடித்தேன்.
ம். ம். ஓகே. ஓகே.
அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வேலைக்கு தான். வேலை நான் கைவிடலை, ஏன்னா நம்மளுக்கு சாப்பாடு போடுறது இதையே நம்ப முடியாதுப்பா, பட்னியில் செத்துருவோம் இல்லையா.
ம்.
யாரும் நம்மளுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் இருக்கும்போதும் யாரும் ஹெல்ப் பண்ணல, சொந்தக்கார் யாரும் இல்லை. எங்கள் அம்மா வீட்டு சைடு கொஞ்சம் கேட்பேன், இவர் சைடு ஒன்றும் கிடையாது, எல்லாம் அப்படி.
இப்ப பசங்கள்லாம் படிச்சுட்டு வேலைக்கு போம்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளா தானே?
வேலைக்கு இப்போ தானேப்பா, லாஸ்ட் இயர் தான் போனான். இப்போ தான் பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்தேன் ஒரு 3 இயர்ஸ் பேக்கு.
ஓகே. ஓகே.
இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் நான் வேலைக்கு போய் சேர்த்து வச்சு கொஞ்சம் எப்படி என்னால் முடியுமோ அப்படி கரை சேர்த்தேன்.
ஓகே.
ட்வின்ஸில் இப்போ பசங்க வந்து ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், கல்யாணம் ஆயிடுச்சு லாஸ்ட் இயர்.
ம்.
இப்போ இன்னொருத்தன் போயிட்டுருக்கான் இப்போ தான் வேலைக்கு.
ஓகே.
நான் கொஞ்சம் போனேன்னா அந்த வீட்டிலேருந்து கொஞ்சம் அது ஹஸ்பண்டுடைய நினைவு இடமா வச்சுட்டேன். ஏன்னா அவர் வாழ்ந்த இடம் அது, அவங்க அம்மா இடம் சின்னது வச்சு நம்ம வீடு பக்கத்தில் பார்த்துட்டு ஒரு வாடகைனா ஒரு 20,000 15,000 கம்மி கிடையாது.
இப்ப நெறைய சீரியல்ஸ் எடுக்குறாங்களே, அவங்கள யாராவது ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம்ல நீங்க?
தெரியலப்பா எனக்கு, யாருமே தெரியல.
ம். ஓகே.
போவேன், சீரியல் எங்கே நடக்குது எந்த ஸ்பாட்டுன்னு தெரியாது. இப்போ நீங்கள் சொன்னாம்மா இங்கே நடக்குதுன்னா கேட்டுகிட்டே இருப்பேன் எல்லாரையும். நடக்குதுன்னா அது எவ்வளோ திருநின்ற ஊரெல்லாம் போயிருக்கேன் நான், பஸ்ஸை பிடிச்சி அங்கே போய் சீரியல் நடக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். இல்லை நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு செலெக்ஷனே ஆயிடுச்சு டீமு, அடுத்த சீரியலுக்கு பார்க்கலான்னு சொல்லுவாங்க, நம்பர் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
ம்.
அந்த மாதிரி இது பண்ணும்போது தான் இப்போ ஒரு சீரியலில் லாஸ்ட் மந்த் இது அந்த பாக்கெட் எஃப்எம்ல நடித்தேன்.
நெறைய யூடியூப் சேனல்ஸ் இன்னைக்கு வெப் சீரிஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் நீங்க ட்ரை பண்ணீங்களா?
வெப் சீரிஸ் அட்ரஸ் போடுவேன்.
ம்.
அந்த இப்போது சிம்பிளி எக்ஸ்பிரஸ்ன்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு எடுக்கிறாங்கன்னா அவங்க ஒரு கான்டாக்ட் நம்பர் கேட்பேன்.
ம்.
ஆனால் போட்டால் ஜஸ்ட்டாக எல்லாம் அது வேறு எங்கேயோ போகும், எல்லாம் தப்பு தப்பாக கொடுத்துருப்பாங்க, எனக்கு அட்ரஸும் தெரியாது.
ஆ. ம்.
அப்புறம் சமுத்திரக்கனி சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க, அவரும் புது புது படம் எடுத்தாங்கன்னா அவர் அட்ரஸ் கண்டுபிடிச்சி ஹைதராபாத் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவங்க வீடு எங்கே, இது ஆஃபீஸ் எங்கேன்னு கேட்டால் ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி ராஜ்கிரண் சார் வீட்டுக்கும் ரீசெண்டாக கண்டுபிடிச்சி அங்கேயும் வந்து போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் கண்டுபிடிச்சோம். ஆனால் அங்கேயும் போனால் இங்கெல்லாம் வரவே மாட்டார் இதுன்னு.
ம்.
சரி என்ன சரி நான் தான் பார்த்து நம்மளே ஒரு அமௌண்ட் ஏதாவது நம்ம சேர்த்து வச்சோம்னா நம்மளே ஒரு ஷார்ட் ஃபிலிம் சின்னதாக பண்ணி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு திங்க் பண்ணுவேன் நான்.
ம்.
நம்ம ஆக்ட் பண்ணால் கூப்பிட்டா அக்கா அம்மா வேஷத்துக்கு போவேன்.
இல்ல இப்ப உங்க ஹஸ்பண்ட் உங்கள வந்து நடிக்க விடலைன்னு சொன்னீங்க. உங்க பசங்கலாம் உங்கள விடுறாங்களா?
அவங்க மம்மி உங்கள் விருப்பம் மம்மி, உங்களுக்கு ரொம்ப ஆசைப்படுறீங்க, இப்போ கூட என் பையன் சொல்கிறான், அம்மா ட்ரை இந்த ஒரு தெலுங்கு சீரீஸ் பண்ணேன்னு சொன்னேன்ல இப்போ லாஸ்ட் மந்த், அம்மா ட்ரை பண்ணு, ரொம்ப அழகாக ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பு தான் அனுப்புனாங்க, இன்னும் ரிலீஸ் ஆகலை.
ஆமாமா.
அது பார்த்துட்டுமா நல்லாயிருக்கு பண்ணுங்கம்மா பண்ணுங்கம்மான்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறாங்க. பசங்க ஒன்றும் கிடையாது. அவர் என்னன்னா அவர் கூடவே இருந்து சேவை பண்ணணும் வீட்டுக்காருக்கு.
ம்.
ஒரு படி நம்ம போனால் அவர் அக்செப்ட் பண்ணல.
எவ்வளோ நாள் இதுல நீங்க ட்ரை பண்ணுவீங்க?
நான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணுவேன்.
ம்.
அப்புறம் அதுவும் இன்னொன்று, நம்ம ஒரு ஏஜ் வரைக்கும் தான் நம்மளுக்கு அந்த சக்தி இருக்கும். இப்போ உட்காந்து நான் பேசுகிறேன், ஏஜ் ஆக ஆக இப்போ ஒரு கடவுள் எவ்வளோ ஆயுசு வச்சுருக்கான்னு தெரியல, ஆனால் அது வரைக்கும் ட்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் முதுமை வரும்போது இளமையிலே எனக்கு கிடைக்கல, இதோ இப்போ மிட்டாக இருக்கேன், ஒரு அம்மா வேஷம் அக்கா வேஷம் கிடைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன். கடவுளை வேண்டாத நாள் இல்லை, அப்பா எனக்கு நல்லது பண்ணுப்பான்னு கேட்குறேன். ஆனால் இன்னும் நடந்துட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு இருப்பேன். முதிர்ச்சி வரும்போது நம்மளால் முடியாது, அதை கடவுளை கும்பிட்டுட்டு அவர் கூப்பிடும்போது நேரம் வரும் இல்லைங்களா, போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அது வரைக்கும் நம்ம சந்தோஷமாக அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிப்பா.